ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற அனைத்து நல்வுலங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்று போல் என்றும் சகல சௌபாகியத்தோடு நல்லபடியாக நீண்ட காலம் நல்லபடியாக வாழணும், நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் நல்லபடியாக இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் நிறைய பேர் வந்து ஒரு தப்பு பண்ணுறாங்க. ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் அவங்கள பிரித்து பிரித்து பார்க்குறாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நான் அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டதை வாங்கி கொடுக்குறது, பெண் பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டதை வேணாம்மா, இப்போ வேணாம்மா, இது வாங்க வேணாம்மா, இது இப்போ நல்லா உடம்புக்கு இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள தட்டி கழிச்சிடுறது. பசங்க எது சொன்னாலும் வாங்கி கொடுத்துறது அவங்களுக்கு. அதே மாதிரி சமையலாக இருந்தால் கூட ஒரு சமைச்சு கொடுங்கன்னா பசங்க வந்து ஏம்மா எனக்கு அது வேணுமா, அந்த ச சாப்பாடு எனக்கு செஞ்சு கொடுமா, மேகி செஞ்சு கொடு, ஏதாவது எதுவோ செஞ்சு கொடுக்குறா உடனே செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் ஏதாவது கேட்டிருந்தா மட்டும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு மாட்டுறாங்க. டைம் இல்லை, இப்போ எனக்கு டைமில் வேலை இருக்குது, அப்புறம் செஞ்சு தரமா அப்படி இப்படின்னு தட்டி கழிச்சிடுறாங்க. அது வேலையால் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தவங்க ஆண் பிள்ளைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க, பெண் பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் சமம் தான். சரிங்களா? சொல்லப்போனால் ஆண் பிள்ளைகள் வந்து என்ன நினச்சி வளர்க்குறீங்க நீங்கள்? லாஸ்ட் காலத்தில் நம்மளுக்கு அவர் தான் சோறு போட போகிறான், சரிங்களா, நம்ம வச்சு காப்பாற்றுவான். பெண் பிள்ளைகள் வந்து இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துட்டு போக போகிறோம், இன்னொரு குடும்பத்துக்கு போயிடுவாங்க, அதனால் நம்மளுக்கு ஏன் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்குது. சரிங்களா? அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது, எல்லாருக்குமே நிறைய பேர்ட்ட இருக்குது அது. சரிங்களா? ம் அதே மாதிரி வந்து பெண் பிள்ளைகள்கிட்ட தான் வந்து கேட்கும்போது என்ன சொ சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, நம்ம எல்லாம் சொல்கிறோம், குடும்பத்தோட மானம் கௌரவம் அதெல்லாம் வந்து பெண் பிள்ளைகிட்ட சொல்லி சொல்லி வளர்க்குறோம். நம்ம மானம் கௌரவம்லாம் இருக்குப்பா, அது பார்த்து நம்ம வாழணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அது மாதிரி தான் வாழணும், இப்படி தான் வாழணும்னு சொல்கிறோம். அது ஆண் பிள்ளைகள்கிட்ட சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா ஆண் பிள்ளைகள் தானே நம்ம கூட அவங்க அவங்க தான் நம்மளை வச்சு பார்த்துக்க போகிறாங்க போகிறாங்க வராங்கன்னு சொல்கிறது கிடையாது. நம்ம சொல்ல மற மறந்துடுறோம். அதனால் அவங்க வந்து இதாக அவங்களுக்கு ஒரு மாதிரி என்ன ஆயிடுது, நம்மளுக்கு தானே முன்னுரிமை இருக்குது, நம்ம தான் நம்மளுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சின்ன வயசில் அவங்களுக்கும் பாசம்லாம் போயிடுது. தங்கச்சிங்கள் மேலே அக்காங்க மேலே பாசம்லாம் போயிடுது. சரிங்களா? அது வந்து நம்ம உருவாக்கி விட்றோம். அதை வந்து அந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க நீங்கள். சரிங்களா? பெண் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துருங்க, நம்ம வீட்டுக்கு கௌரவம் மானம் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் சொத்து பத்து மட்டும் ஆண் பிள்ளைக்கு பேரில் எழுதி வச்சிடுறீங்க, அது மட்டும் என்ன நியாயம் இது? பெண்ணு குடும்பத்தோட மானம் கௌரவம் பழக்க வழக்கம் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட அவங்க வந்து கடைப்பிடிக்கணும். ஆனால் வந்து ஆண் பிள்ளைகள்கிட்ட வந்து கொத்து சாவி இருக்கணும், வீட்டோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே அவங்க பேரில் எழுதிடணும். என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. இதெல்லாம் இதெல்லாம் மாற்றிக்கோங்க. சரிங்களா? நிறைய இடத்துல வந்து அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு தாட்டை வச்சுக்காதீங்க. பெண் பிள்ளைகள் வந்து நம்மளை வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு வரம், அது தெரியுமா? இப்போ நீங்கள் உடம்பு சரியாமல் வீட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க, படுத்துருக்கிறீங்க, ஒரு இது பண்ணுறீங்க. ஒரு பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஏம்மா உடம்பு சரியில்லையாம்மா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா மாத்திரை போட்டியம்மா டாக்டர் பண்ணியம்மா போயிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பசங்க வந்து ஒரு படி மேலே போய் சரி வாங்கம்மா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம், பார்க்க சொல்லி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுங்கம்மா சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் பெண் பிள்ளைகள் அப்படி கிடையாது. உங்களுக்கு எல்லாவோட பணிவிடையும் செய்வாங்க. உங்களுக்கு தண்ணி வச்சு கொடுக்கறதுலேருந்து சாப்பாடு ஆக்கி கொடுக்குறது, வீட்டில் வேலை எல்லா வேலையும் செய்கிறதோட நீங்கள் படுத்துட்டிங்கன்னா அப்புறம் வீட்டில் யார் வேலை செய்கிறா? பெண் பிள்ளைகள் இருந்தால் பெண் பிள்ளைகள் தான் பார்ப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது, நேர நேரத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணுமோ அதை பார்த்துட்டு மாத்திரை கொடுத்துட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு பராமரிச்சுட்டு உங்களை பூரா ஒரு நாள் எவ்வளோ நாள் இருக்குன்னா அவ்வளோ நாள் ஃபுல்லாக உங்களை க பர பராமரிச்சுட்டு உங்களை பார்த்துக்குவாங்க, நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. பசங்க அப்படி வந்து என்ன தான் நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒரு டாக்டரை போய் பாரு பா அழைச்சி போய் பா காட்டிட்டு வந்து மாத்திரை கொடுத்தா மட்டும் சரியாயிடுறது. பக்கத்தில் இருந்து ஒரு உறவு நம்மளுக்கு வந்து தைரியம் கொடுக்கணும், தோள் கொடுக்குற மாதிரி தைரியம் கொடுக்கணும். சரியாயிருமா, ஒன்றும் பயப்படாதீங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்றீங்க, எது சாப்பிட்ற சாப்பிட்றீங்களா என்ன சொல்லிட்டு கேட்கணும், போகணும், வரணும். சரிங்களா? அதுதான் தோள் கொடுக்கணும், உங்களுக்கு தைரியத்தை சொல்லணும், அதுதான் பெருசு. சரிங்க? காசு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை மட்டும் பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம அவங்க சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? அதுதான் சொல்ல வரேன் நான். அப்புறம் வந்து இன்னும் சில இடத்துல வந்து அப்படி தான் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்து கல்யாணம் ஆன பிறகு அந்த பையனை வச்சு நம்மள தான் வ வச்சு இருப்பான், நம்ம பையன் தான் நம்மளை பார்த்துக்கோன்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து கல்யாணம் பண்ணோன்னா அவங்க பொண்டாட்டி வந்த பிறகு பொண்டாட்டி பொண்டாட்டி பேச்சு கேட்டு எத்தனையோ பே பசங்க வந்து அம்மா வந்து முதியோர் இல்லத்தை சேர்த்ததை இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்குறேன். சரிங்களா? ஆனால் பெண் பிள்ளைகள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்களோட புகுந்த வீட்லேயும் அவங்க புருஷங்கிட்டையும் அவங்க மாமியார் மாதிரி சண்டை போட்டு ஃபைட் பண்ணி எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணனோ தம்பியோ பார்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறான், எங்கள் அம்மா வந்து இப்போ என் கூட தான் இருப்பாங்க. சரிங்களா? நான் அவங்கள பார்த்துக்கிறேன், போகிறேன் வரேன். எனக்கு அவங்க படிக்க படித்து படிக்க வச்சுருக்கிறாங்க, எனக்கு ஒரு நல்ல நிலமையில ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்காங்க, கைத்தொழில் இருக்குது எனக்கு. சரிங்களா? அதனால் நான் பார்த்துக்கிறேன் அவங்கள, எங்கள் அம்மா நான் பார்த்துக்குவேன், போவேன் வரணும், அவங்கள்ட்ட கேட்பாங்க, போவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஒத்துக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் என் கைத்தொழில் இருக்குது, எங்கள் அம்மா செலவை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேணாம், போக வேணாம் வர வேணாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அவங்கள்ட்ட புகுந்த வீட்டில் சண்டை போட்டு போயிட்டு நிறையா வீட்டில் இன்னும் வச்சுருக்குறாங்க. அவங்க மாமியா அம்மாவோட பெண் பிள்ளைகள் அவங்க அம்மா வந்து கூட வச்சு பார்த்துருக்கவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். சரிங்களா? அதனால் என்ன என்ன சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெண் பிள்ளை ஆண் பிள்ளைகள் எந்த பாரபட்சம் பார்க்காதீங்க, ரெண்டு பிள்ளைகளும் ஒன்று தான் நம்மளுக்கு. சரிங்களா? பிள்ளைகளே இல்லாமல் எவ்வளோ பேர் வர இருக்காங்க தெரியுமா? அவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க? பிள்ளை வேற கேட்டுருக்குறாங்க, எனக்கு ஒரு குழந்தை வேணும், குழ அஞ்சு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் குழந்தை இல்லைன்னு இருக்காங்களே, அவங்களுக்குலாம் ஆண் பிள்ளை என் பிள்ளை பெண் பிள்ளை எந்த பிள்ளை பிள்ளைன்னு ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறாரு, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை எல்லாம் கொடுத்துருக்காரு. அதை நம்ம வந்து கரெக்டாக அவங்கள வளர்க்கணும். கரெக்டாக வளர்த்துட்டு போனால் தான் அவங்களுக்கு வந்து பாசம் நேசம்னா அக்கா இப்படி இருக்கணும், அக்காவிட்ட மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், இப்படி பேசணும், போகணும், வரணும், அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு இது மாதிரிலாம் செய்யணும், நீனு தம்பி அண்ணங்கிற முறையில் வந்து நீ வந்து செய்யணும், எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி வளர்த்து வைக்கணும், மரியாதை கொடுக்கணும், பெண் பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுத்து பழகணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளங்க. சரிங்களா? அதுதான் சொல்ல வரேன். நான் எதுவும் தப்பாக தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. அப்படி எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன், கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். சரிங்களா?
சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். Thank you, நன்றி. உங்கள் Amutha Surya.